ஸோ ஹலோ மக்களே. ஸோ நாளைக்கு ஷூட்டுக்காக நான் வந்து இன்னைக்கு ஏர்போர்ட்டில் சரி வரலாம் அப்படின்னு வந்தப்போ ஒருத்தர் ஆஹ், வந்துட்டு நீங்கள் நிஷா தானே அப்படின்னாங்க. ஆமாம். இங்கே எப்போவுமே எல்லாருமே ரொம்ப நல்லா பேசும்போது ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். ஆஹ், அவர் நிஷா தானே அப்படின்னோன்னா, ஆமா நான் தானே. திரும்ப அறந்தாங்கி நிஷாவா நீங்க அப்படின்னாங்க. ஆமா. நாங்க எவ்வளோ ஏமாந்துருக்கோம், டிவியில வந்து உங்களை வந்து ஆஹ், வெள்ளையா காட்டுறாங்க, என்ன இவ்வளோ கருப்பா இருக்கீங்க ஆஹ், அப்படின்னு ஒரு மாதிரி திரும்ப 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 இந்த நிறம் பத்தி பேசினது ரொம்ப கஷ்டமா இருந்தது. பட் நான் உங்ககிட்ட அதை பத்தி தான் காமிச்சுக்கல. கருப்பா இருந்தா எனக்கு எனக்கு கோவம் வந்தது. ஆனா சரி, நம்ம யாரையுமே அஹ், உணர்வுபூர்வமா காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா உணர்வுபூர்வமா காயப்படுத்தினா எவ்வளவு வலிக்கும் அப்படிங்கறத நிறைய டைம் எனக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து நான் உணர்வுபூர்வமா அவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் வந்து ரொம்ப அப்படியே அதை கடந்து வந்துட்டேன். பட் நான் வந்து ஒரு விஷயம் தான் உங்ககிட்ட சொல்லணும். ஏன் இன்னமும் இந்த நிறம் வச்சு ஒருத்தவங்கள காயப்படுத்துறீங்க, உடல் உருவம் வச்சு ஒருத்தவங்கள காயப்படுத்துறீங்க? நமக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அதை அப்படியே நம்ம கடந்து வந்துடணுமே தவிர அவங்கள பொது வெளியில வச்சு ஏன் இவ்வளவு கருப்பா இருக்கீங்க, ஏன் இவ்வளவு குண்டா இருக்கீங்க கேட்கவே கூடாது. ஆஹ் எப்பவுமே ஒருத்தருடைய அழகு எது அப்படின்னா அவங்க மத்தவங்கள்ட்ட நடந்துக்கிற விதம், மத்தவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், மத்தவங்க கிட்ட அவங்க பேசுற ப- விஷயங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் விட தூய்மையான உள்ளம் தான் அழகு.